மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பேசியது என்ன? முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் அளித்த பரபரப்பான தகவல். கழக அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் என செங்கோட்டையன் வகித்து வந்த கட்சி பதவிகளை எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக பறித்த அந்த நிமிடம் தமிழக அரசியலில் அனல் பறக்க தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நேற்று திடீரென டெல்லி சென்ற கே ஏ செங்கோட்டையன் அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ரயில்வே அமைச்சரை சந்தித்துவிட்டு கோபி திரும்பிய போது அமித்ஷாவிடம் பேசியது என்ன? பாரதிய ஜனதா கட்சி கட்டுப்பாட்டில் அதிமுக உள்ளதா என்பது குறித்து பரபரப்பான தகவல்களை வெளியிட்டார்.
உள்துறை அமைச்சர்களை சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே நிதித்துறை அமைச்சரும் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவரிடத்தில் நான் சொன்னது, என்னுடைய கருத்து இதற்கு முன்னாலே கூறியதைப் போல கூறியதைப் போல எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தி நம்முடைய கூட்டணி என்பது மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்பதுதான் நிலையை நான் அவரிடத்தில் எடுத்து சொன்னேன். இருக்கின்ற கள நிலவரங்கள் தமிழ்நாட்டில் இருப்பதையும் எடுத்து கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைத்தும் அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறேன். அதற்கு பிறகு நம்முடைய ரயில்வே உடைய துறையின் அமைச்சர் அங்கே வருகிறார்கள். அவரிடத்திலே ஒரே வேண்டுகோள் வைத்தேன். நம்முடைய ஏற்காடு எக்ஸ்பிரஸ் முதலிலே பத்து மணி அளவிலே ஏற்காடு எக்ஸ்பிரஸ் புறப்பட்டது. இன்று ஒன்பது மணியிலே செல்கிற போது பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் காலை ஒன்ப மூன்று பத்துக்கு செல்கிற போது
எடு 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 எடு.
அதனால் மக்களுக்கு பயனுள்ளதாக இல்லை. பழைய முறையை நீங்கள் மாற்றினால் நன்றாக இருக்கும் என்று அவரிடத்திலே சொன்னேன்.
ம் சார் லைவ் போய் இது ஏடி போயிட்டுருக்கு.
அப்போது நீங்கள் எடுத்து தாருங்கள் என்று அங்கே உள்துறை அமைச்சருடைய லான்ச் அங்கே இருக்கின்ற இடத்தில், நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிற இடத்தில் அந்த ஓய்வறை என்று சொல்லப்படுகிற அந்த இடத்தில் அவருக்கு அந்த எழுத்து மூலமாக எப்படி இது மாற்ற வேண்டும் என்று கேட்டார்கள். அதை எழுதி தந்திருக்கிறோம். அதையும் அவர் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகிய ஒவ்வொரு ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொருவருக்கும் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது தான் ஜனநாயகம் காக்கப்படும். அந்த அடிப்படையில் அனைவருடைய கரு கருத்தும் மாறுபட்ட கருத்துக்களாக இருந்தாலும் அதை ஆதரிக்கின்ற கருத்துக்களாக இருந்தும் வரவேற்கத்தக்க ஒன்று.
ஹலோ.
ஆகவே அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ.
ஆகவே எங்களை பொறுத்தவரையும் இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். நன்றி.
ஆனா அமித்ஷா என்ன பதில் சொன்னார்? ஆனா அமித்ஷா என்ன பதில் என்ன சொல்லி இருக்கிறாரு? அமித்ஷாவோட பதில் என்ன? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன உங்களுக்கு?
பாஜக தலைவர்கிட்ட போய் நீங்க பேச வேண்டிய காரணம் என்ன? ஒரு பாஜக தலைவர்கிட்ட அதிமுக பத்தி போய் பேச வேண்டிய காரணம் என்ன? பாஜக பாஜக தான் அதிமுகவை இயக்குதா? அதிமுக பாஜக கட்டுப்பாட்டுல இருக்கா சார்? அதிமுக தலைமை பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில அதிமுக இல்லைங்களா? அடுத்து யார் சந்திக்க போறீங்க?
சார், அமித்ஷா என்ன சொன்னார் சார்?
நீங்க வெளியேறியவர்களை இணைக்கக்கூடிய பணியில மறுபடியும் அடுத்து யாரை சந்திக்க போறீங்க?
உங்ககிட்ட சொல்றப்ப என்ன சொன்னாரு சார்?
இந்த பணியை பத்து நாள் காலையில கொடுத்துட்டீங்களா? கால காலக்கெடு இது பத்து நாளுக்கு அப்புறம் தான் பண்ண போறீங்களா, இல்ல அடுத்தே பண்ண போறீங்களா?
சார், பத்து நாளைக்கு அப்புறம் இதே பணி தொடர போறீங்களா சார்?
ஆ, ஒண்ணே ஒண்ணே ஒண்ணு.